தோழர் வணக்கம். தோழர் வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர். சூப்பரா இருக்கேன், அழகா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தோழர்.
சரி, ஆமா, நான் என்ன டாபிக் பேச போறோம்? மேட்ருக்கு வருவோம்.
ஆமா, என்னன்னா எதை பத்தி பேச போறோம் அப்படின்றது நமக்கே தெரியாது.
சரி, ஏ என்னங்க சொல்றீங்க?
ஆமாங்க, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வரைக்கும் நேரா ஆபீஸ் வந்து உக்காந்தேன், எதனா பேசுறன்ற மாதிரி அப்படியே சமூக வலைத்தளங்களை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா ஒரு தொக்கா ஒரு கண்டென்ட் வந்து கிடைச்சிருச்சு.
ஆல்வா மாதிரி கிடைச்சிருச்சா?
ஆமா, சோ இன்னைக்கு அது சம்பந்தமாக தான் பேச போறோம்.
சரி,
அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணிருக்காருன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் விதமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
ஆமா. இல்ல, அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவன் அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி தான் இருக்கு.
திருமாவளவன் அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி இருக்கு, ஒட்டுமொத்த கட்சியுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாதிரி தான் இருக்குது.
ஆமா
ஆமா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ரொம்ப சிம்பிளா சொல்றா இருந்தா கோலு மூட்டி விடுற வேலையை வந்து பார்த்திருக்காரு.
ஆமா.
ஆமா, சரிங்களா? சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் கல்யாண சுந்தரம் அவர்கள் அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் விதமாகவும் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, திருமானை வந்து எங்க மேல அக்கறை இருக்கிற மாதிரி பேசுறாரு. அதாவது பாஜக அதிமுகவை விழுங்கி விடும்னு சொல்றாரு. ஆனா அது அப்படி கிடையாது. முதல்ல நீங்க உங்க கட்சியை நீங்க பாருங்க. உங்க கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் விழுங்கி கொண்டிருக்கின்றது. அதனால உங்க கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்து சூதானம் இருந்துங்க, எங்களை சொல்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு தோணியில் என்ன பண்ணிருக்காருன்னா கல்யாண சுந்தரம் அவர்கள் ஸ்டேட்மெண்ட்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
அப்படியா விஷயம்?
ம் ம்
அப்ப கல்யாண சுந்தரத்துக்கு வகுப்பெடுக்க வேண்டிய தேவை இருக்கு.
தாராளம் எடுங்க.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு எதுனா, அண்ணன் திருமா யார் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்குல்ல.
ம் கண்டிப்பா சொல்லணும்ல.
முதல்ல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் திருமா மட்டும்தான் பிராண்டிங், அவ்வளவுதான்.
அவர் மட்டும்தான் பிராண்டு. லட்சோப லட்ச சிறுத்தைகளுடைய ஒற்றை முகம் யாருன்னு, ஒற்றை முகம் தலைவா, ஒற்றை முகம் யாருன்னு பார்த்தோம்னா அது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான்.
முகம் ஒரே முகம் மட்டும்தான், அது வேற யாரும் கிடையாது.
ம் ம் ம்
முதல்ல வந்து கல்யாண சுந்தரம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
புரிந்து கொள்ள வேண்டும். ஆமா, அந்த கோல் மூட்டி உறவெல்லாம் வச்சுக்கிறாங்க.
அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு தமிழ்நாட்டுல வந்து மேடைகள்ல வந்து பேசுகிற போது லட்சக்கணக்கான சிறுத்தைகளை வைத்து பேசுகிற பொழுது 20 லட்சம் சிறுத்தைகளா இருக்கட்டும், 10 லட்சம் சிறுத்தைகளா இருக்கட்டும், 10,000 பேரா இருக்கட்டும், 5,000 பேரா இருக்கட்டும், 1000 பேரா இருக்கட்டும், அத்தனை சிறுத்தைகள் முன்னாடி சொல்லுகிற அவருடைய முழங்குகின்ற வார்த்தை, என் பின்னால் வரக்கூடிய தம்பிகள், என் பின்னால் வரக்கூடிய தங்கைகள், நீங்கள் தலைவராக பரிணாமம் பெற்று வாருங்கள், தொண்டர்களாக வந்து விடாதீர்கள், தொண்டராக என் முன்னாடி வந்துடாதீங்க, தலைவரா வாங்க அப்படின்றார் தலைவர்.
ம் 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 தம்பிகள், ம் தொண்டர்களாக வராதீர்கள். ஆமா, சோ தொண்டர்களாக யாருமே வராதீங்க, தலைவர்களாக பரிணமித்து வாருங்கள். அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன?
வாருங்கள். முகாம் செயலாளரும் தலைவர் தான் அந்த கிராமத்துக்கு, மாவட்டத்துக்கு தலைவர் தான், தலைவர் தான் அப்படின்றத அண்ணன் அழகா சூப்பரா சொல்லியிருக்காரு.
ஒன்றிய செயலாளரும் தலைவர் தான். ஆமா. சோ விடுதலை சிறுத்தை கட்சியில யார் யாரெல்லாம் வந்து தொண்டர்களாக இருக்கின்றார்களோ, யார் யாரெல்லாம் பொறுப்பாளர்களாக இருக்கின்றார்களோ, அவங்க எல்லாருமே வந்து தலைவர்கள் தான். இந்த இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர், நான்காம் கட்ட தலைவர் அந்த மாதிரி கிடையாது.
தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர், நாலாம் கட்ட தலைவர் கிடையாது.
அதனால இல்லாத ஒன்றை கல்யாண சுந்தரம் அவர்கள் ஃப்ரேமிங் பண்ணக்கூடாது.
இதை ஃப்ரேமிங் பண்றதுக்கு தான் இன்னைக்கு நிறைய பேர் முடி வெட்டிட்டாங்க வேலை, முடி வெட்டிருப்பாங்க வேலை.
ஆமா.
அப்படி இரண்டாம் கட்டம், இரண்டாம் கட்டம் இல்ல ஒண்ணும் இல்ல. திருமாவளவன் ஒற்றை முகந்தே, ஒற்றை வார்த்தை.
ம் ம்
அவர் பல மேடைகளில் பேசும்போது சொல்லுவாரு, திருமாவின் குரலும் ஓவியனுடைய விரலும் தான் இந்த இயக்கம்னு.
ம் ம் ஆமா ஆமா.
அப்ப அந்த குரல் தாயா அண்ணன் திருமா குரல் தாயா கோடிக்கணக்கான சிறுத்தைகள். இந்த இதை தெரியாம இரண்டாம் கட்ட தலைவர் அங்க வரேன் இங்க வரேன் அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து எவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாருங்க.
மூன்றாம் கட்ட தலைவர். அதுதான் இது என்னன்னா கோல் மூட்டி முற வந்து ஒரு வேலை தான். அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிறுவனம் திருமாவளவன் இருக்காரு. ஆனால் திருமாவளவனுக்கு பின்பாக வந்து படை தளபதிகள் வந்து இருக்கிறாங்க.
ஆமா ஆமா,
படை தளபதிகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து எம்எல்ஏக்களோ எம்பிக்களோ இல்லாட்டி இதர பின்ன பொதுச் செயலாளர்களோ இல்லாட்டி அதற்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களோ இவங்க எல்லாருமே படை தளபதிகள்.
தளபதிகள் திருமா மட்டும்தான்.
தலைவர் என்பவர் வந்து அது அண்ணன் திருமாவளவன் மட்டும்தான். இது ஆமா ஆமா
இதுதான் முக்கியமான பாயிண்ட், இதுதான் நோட் this point. அண்ணன் திருமா மட்டும்தான் தலைவர், மற்றவங்க எல்லாம் தளபதிகள் தான்.
ஆமா. இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர் ஒண்ணு இல்ல தலைவா.
கட்ட தலைவர்.
அதிமுக எடுத்துங்க.
ஆமா
அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியினுடைய தலைவர், சரிங்களா?
ஆமா,
இப்போதைக்கு அவர் தலைவர். அதற்கு பின்பாக இருக்கின்ற நபர்கள் எல்லாமே இரண்டாம் கட்ட தலைவர்களா?
தளபதிகள் தலைவா.
தளபதிகள். அது உங்க கட்சியாக இருந்தாலும் சரி, அது திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு மாநிலத்துல வந்து அவங்க தலைவர் இருப்பாங்க.
ஆமா,
தலைவருக்கு அப்புறம் இருக்கவங்க எல்லாருமே படை தளபதிகள்.
தளபதிகள். இதுல புரிஞ்சுக்கிற மாதிரி முக்கியமான விடயத்தை சொல்றேன். இது அவர் புரியுற
அதனால நீங்க சிண்டு முடிச்சு விடுற வேலையை வந்து பாக்காதீங்க. சொல்லுங்க இப்ப.
இல்ல முக்கியமான விடயம்.
ம்.
தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தார்.
ஆமா. ம்
அவர் ஈன்றெடுத்த புதல்வர் இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின்.
ம் ம் ம்.
அவருக்கு ஏன் கலைஞர் வந்து தளபதி ஸ்டாலின்? அவர் தலைவர் இரண்டாம் கட்ட தலைவர் சொல்லியிருக்கலாம்ல.
ஆமா.
அவர் எதுக்கு தளபதி?
ம் ம்.
அப்ப வந்து தளபதி தான் தலைவர், கலைஞர் மட்டும்தான்.
ஆமா. எந்த ஒரு இல்ல தலைவா, எந்த ஒரு கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியுடைய தலைவர்கள் வந்து அதற்கு அடுத்த கட்டமாக யாரையுமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற மாதிரி அறிவித்தது கிடையாது.
அது இல்லவே இல்ல
ஆமா. அண்ணா வந்து கலைஞர் அவர்கள் வந்து அறிவிச்சாரா?
இல்ல இல்ல.
இரண்டாம் கட்ட தலைவர் அவர்கள் அறிவிச்சாரா?
அப்படி பார்த்தோம்னா நெடுஞ்செழியன் வந்திருக்கணும், அன்பழகன் வந்திருக்கணும், வந்தாங்களா சீனுக்கு?
இல்ல இல்ல. வைகோ வந்திருக்கணும்ல.
வந்திருக்கணும்ல, சீனுக்கே வரலையே.
அதனால வந்து எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சியினுடைய தலைவர் இருக்கின்ற காலகட்டங்கள்ல இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்லி யாரையுமே அறிவிக்க மாட்டாங்க.
அது கிடையாது,
ஆமா. அண்ணா அவர்கள் கலைஞர் அறிவிக்கவில்லை, கலைஞர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை அறிவிக்கவில்லை, மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்கும் யாரையும் அறிவிக்கவில்லை, இரண்டாம் கட்ட தலைவர்களை அறிவிக்கவில்லை.
அறிக்கவில்லை. தலைவரா உதயநிதி அறிவிச்சிருக்காரா இரண்டாம் கட்ட தலைவரா?
ஆமா. இல்ல இல்ல, ஒரு பொறுப்பு தான் கொடுத்திருக்காரு.
இல்ல இல்ல, பொறுப்பாளி கொடுத்திருக்காரு.
அப்ப நீங்க என்ன ஃப்ரேமிங் பண்ண விரும்புறீங்க?
என்ன ஃப்ரேமிங் பண்ண விரும்புறீங்க? விடுதலை சிறுத்தை கட்சி, அதேதான் விடுதலை சிறுத்தை கட்சியிலுடைய விடுதலை சிறுத்தை கட்சிக்குள்ள வந்து திருமாவளவன் என்று சொல்லப்படுகின்ற தலைவர் வந்து இருக்கிறாரு.
சண்டை முடிச்சு விட பாக்குறாங்க தலைவா.
தலைவருக்கு அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாத ஒன்றை வந்து இருப்பது போன்று ஃப்ரேமிங் பண்ணி பொதுமக்கள் மத்தியில ஒரு விவாதத்தை கிளப்பி விடணும்.
இந்த ஆர்குமெண்ட்லாம் இங்க வேலை நடக்காது, இதெல்லாம் டிபேட்டா உருவாகாது.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடில இருக்கக்கூடிய சிறுத்தைகளும் திருமா என்று என்கின்ற ஒற்றை முகம்தான், வேற எதுவுமே இல்லை.
ம் ம் உண்மைதான் உண்மைதான்.
மத்தவங்க எல்லாம் தளபதிகள், அவங்க அவங்க வாட்டுக்கு இருக்காங்க.
ஆமா
ஏன்னா நீங்க போய் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ம் ஆமா, கல்யாண சுந்தரம் அவர்கள் சொல்லணும்.
கல்யாண சுந்தரத்துக்கு சொல்றோம்.
ஏன்னா தோழர், இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், கல்யாண சுந்தரம் அவங்க எல்லாம் யார்? அவங்க அவர்லாம் வந்து அண்ணன் திருமா அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் வந்து தேர்தலில் ஒன்றாக பயணித்த அந்த காலகட்டங்கள்ல அண்ணன் திருமா அவர்களும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இணக்கமாக இருந்த ஒரு நபர்கள்.
ஆமா, ஒரே மேடையில அண்ணன் கையை பிடிச்சு தூக்கலையா?
தூக்கி காட்டலையா?
இதை விட வேற என்ன வேணும்?
சோ அந்த மாதிரி இருந்த காலகட்டத்துல கல்யாண சுந்தரம் அவர்கள்லாம் என்ன பண்ணிக்கிருந்தாரு? யார் அவர், எந்த ஒரு அட்ரஸ்ல இருந்து இருந்தாரு?
அவர் கல்லூரில படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாரு.
ஆனா இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் அண்ணன் திருமாவர்களுக்கே பாடம் இருக்கும் விதமாக உங்க கட்சிக்குள்ள இருக்கிற ஆட்களை வந்து நீங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா உங்களுடைய உள்குத்து வேலைகள் எல்லாமே இங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க வந்து அறியாமல் ஒன்றும் கிடையாது.
இதுதான் முக்கியமான பாயிண்ட். என்ன சொன்னீங்க இப்ப பழையபடி சொல்லுங்க.
உள்குத்து வேலை, உங்களுடைய உள்குத்து வேலைகள் எல்லாத்தையுமே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அறியாதவர்கள், புரியாதவர்கள், தெரியாதவர்கள் ஒன்றும் கிடையாது.
இந்த அதான்
அந்த அளவுக்கு அண்ணன் திருமாவர்கள் வந்து அனைத்து நபர்களையுமே வந்து எஜுகேட் பண்ணி விட்டுருக்காரு. நீங்க ஒரு வார்த்தையை உதிர்க்கிறீங்க அப்படின்னா அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி எவ்வளவு விடயங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி டீகோடிங் பண்ணி பிரிச்சு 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 மேய்கின்ற அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வல்லமைப்பட்ட நபர்கள்.
ஆமா, நீ
இது கல்யாண சுந்தரத்துக்கு மட்டும் சொல்லல, எல்லாருக்கும் தான் சொல்றேன்.
அதைத்தானே சொன்னேன், என் பின்னாடி வரக்கூடிய தம்பிகள் தொண்டரா வராங்கப்பா, நீங்க கருத்தியலா தலைவரா வாங்கப்பான்னு தலைவர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
அதைத்தான் நம்ம வந்து சொல்லணுமே தவிர கல்யாண சுந்தரம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, நம்ம சொல்லியிருக்கோம்.
ம் ம் ம்
ஆனா கல்யாண சுந்தரம் அவர்கள் நீங்க நல்லா கருத்தியலா விவாதம் பண்ணுங்க.
இல்ல, இது வந்து தோழர், இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற படை தளபதிகள் இருக்காங்க தெரியுமா, அந்த தளபதிகளை என்ன பண்ணுவாங்கன்னா கல்யாண சுந்தரத்தை பார்த்து காரி துப்புவாங்க.
ஆமா,
டேய், எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர் ஒருவர் தான்டா, அதை நான் திருமாவளவன் மட்டும்தான், நாங்க எல்லாரும் படை தளபதிகள்னு சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க.
ஏய் எங்களுக்கு வன்னியரசு அண்ணன் கேட்டா கூட அத்தையும் சொல்லுவாரு, அண்ணன் கனியாம கேட்டா அத்தையும் சொல்லுவாரு, அண்ணன் சிந்தனை செல்வன் கேட்டா அத்தையும் சொல்லுவாரு, அண்ணன் துரை ரவிக்குமார் கேட்டாலும் தளபதிப்பா நாங்க, எங்களுக்கு தலைவர் திருமாவளவன் சொல்லுவாங்க.
ஆமா, அவர் படை தளபதினு சொல்றோம் நம்ம. விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க எல்லாமே திருமாவளவன் தான். ஆமா ஆமா.
அதனால இரண்டாம் கட்ட தலைவர் வார்த்தையை வரக்கூடாது, எங்களால ஏத்துக்க முடியாது, எங்களால இல்ல மக்களால ஏத்துக்க முடியாது.
ம் ம் ஆமா. ம்
லெனின் வந்து மார்க்சிய கருத்துக்கள்லாம் ரஷ்யால பரப்புனாரு, எல்லாம் பண்ணாரு, மார்க்ஸ் கருத்தெல்லாம் கொண்டு போனாரு, புரட்சி ஏற்படுத்தினாரு, இல்லைன்றல.
ம் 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 ம்
ஆனா ரஷ்ய புரட்சியாளர் ஸ்டாலினை மட்டும் தானே சொல்றாங்க. அது காரணம் என்ன?
ம் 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 ம்
ஒருத்தரா முடிவெடுத்தனுடைய விளைவு, ஒன் மேன் ஆர்மி மாதிரிதான் முடிவு.
ம் ம் ஆமா.
அதனாலதானே ஹிட்லரை வீழ்த்தினாரு.
ம் ம் ம்
இங்க தலைவர் இங்க அண்ணன் திருமா அது மாதிரிதான், புரியுதுங்களா?
ம் ஆமா.
வந்து அவர் புரிஞ்சுக்கிறேன்.
அதான் தோழ, விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் கிடையாது, எல்லா கட்சிகளுமே வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து அந்த ஒரு தலைமைத்துவம் என்பது வந்து சிங்கிள் மேன் தான்.
சிங்கிள் மேன் தான்.
சிங்கிள் மேன் தான். அவர் டிசைட் பண்றதா வந்து எல்லாமே.
ஆமா.
ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று வருகின்ற பொழுது ஆட்டோமேட்டிக்காவே வந்து பல கட்சிகள் இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே எப்படி உருவானாரு?
ஆமா.
ஏக்நாத் ஷிண்டே வந்து என்ன பண்ணாரு, பல எம்எல்ஏக்களை வந்து கூட்டிட்டு போய் பாஜக சேர்த்து இல்லையா? சோ அந்த மாதிரி அங்கிள் வேலை பார்ப்பதற்கு வந்து எல்லா கட்சியிலும் ஆட்கள் இருப்பாங்க.
ஆமா
அதனாலேயே எந்த கட்சியோடைய தலைவர்களுமே வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொல்லி யாரையும் அறிவிக்க மாட்டாங்க.
ஆமா. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேசிக்காவே தெரிஞ்சுக்கிறேன், பேசிக்காவே எல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம்.
சரிங்களா? இதெல்லாம் கல்யாண சுந்தருக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே என்னன்னா அங்கிள் வேலை பார்த்து விடுறாரு.
ஆனா அதை வந்து தெரியாத மாதிரி ஒண்ணு போட்டு விடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போட்டு விடுற வேலைக்கெல்லாம் இங்க வந்து ஒண்ணும் நடக்காது,
விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் அதற்கு ஆட்படுகின்றவர்கள் வந்து கிடையாது.
கிடையாது.
ஏதோ நம்ம இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு டோன்ல இருந்தனால கொஞ்சம் தாக்கி பேசாம சாஃப்ட் டோன்ல பேசிக்கிருக்கோம்.
இல்ல, அண்ணன் திருமா வந்து கருத்தியல் அந்த மக்களை உருவாக்கி இருக்கிறார், புரட்சிகர சிந்தனையை வந்து விதைச்சிருக்கிறார். அந்த கருத்தியல் தான் தலைமை. இதை வந்து இன்னொரு விதமாகவும் சொல்றோம், திருமாவுடைய கருத்து தான் இங்க தலைமை, திருமாவினுடைய சிந்தனை தான் இங்க தலைமை.
ம் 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 ம்
அதனால வந்து இங்க ஆட்கள் தலைவர் இல்ல, திருமாவுடைய கருத்தும் திருமாவுடைய சிந்தனையும் தான் தலைமை தலைவர்.
ஆட்கள் தலைவர் இல்ல, தலைவர். Okay okay.
ம்
So இதெல்லாம் வந்து கல்யாண சுந்தரம் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.